இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல், பகுதி 9. 81ஆம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு எழுத்து, இரண்டாவது குறிப்பு மை, மூன்றாவது குறிப்பு காகிதம். சரியான சொல் பேனா. 82வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு படம், இரண்டாவது குறிப்பு கவிதை, மூன்றாவது குறிப்பு இசை. சரியான சொல் பாட்டு. 83வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு தலைநகரம், இரண்டாவது குறிப்பு ஜேன் ஜார்ஜ் கோட்டை, மூன்றாவது குறிப்பு மெரினா. சரியான சொல் சென்னை. 84வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு புறா, இரண்டாவது குறிப்பு தபால், மூன்றாவது குறிப்பு தொலைபேசி. சரியான சொல் தகவல். 85வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு நாட்காட்டி, இரண்டாவது குறிப்பு ராசிகளில் ஒன்று, மூன்றாவது குறிப்பு நண்டு. சரியான சொல் கடகம். 86வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சங்கர், இரண்டாவது குறிப்பு திரைப்படம், மூன்றாவது குறிப்பு கமல்ஹாசன். சரியான சொல் இந்தியா. 87வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மாணவர்கள், இரண்டாவது குறிப்பு ஆசிரியர்கள், மூன்றாவது குறிப்பு பள்ளிக்கூடம். சரியான சொல் வகுப்பறை. 88வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு திருடன், இரண்டாவது குறிப்பு காக்கி, மூன்றாவது குறிப்பு 100. சரியான சொல் காவல்துறை. 89வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விஞ்ஞானம், இரண்டாவது குறிப்பு சந்திரன், மூன்றாவது குறிப்பு முதல் காலடி.
சரியான சொல் ஆம்ஸ்ட்ராங். இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு கடவுள், இரண்டாவது குறிப்பு சஞ்சீவி மலை, மூன்றாவது குறிப்பு குரங்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.